அனுசன் சொல்லி அவரு
என்னுடைய பிறந்த நாளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பரிசு. நன்றி கெட்ட உலகம் என்றதுக்கு வந்து சிறந்த ஒரு உதாரணம் அது.
எங்களுடைய கிராமத்தில் வந்து அண்மையில் பவிஷ்ய பனுஷன் ஒரு யூடியூபர் வந்து பொய்யான தகவல் ஒன்று, அந்த பவிஷ்ய பனுஷன் அந்த யூடியூப் சேனல்லேயே அந்த ரெக்கார்டிங் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் தான் முதலாவது ஊழல்வாதின்னு நான் சொல்லிக் கொள்கிறோம். இந்த வகையில் எங்களோட கிராமத்துக்கு வந்து இந்த 200 குடும்பங்களுக்கும் தேவையான இந்த உலர் உணவுப் பொருட்களை மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் தோணியில் ஏற்றி அதை இழுத்து துறையால் ஏற்றி வந்து இந்தியாவில் வந்து டிராக்டரில் ஏற்றி அதை எங்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்காங்க.
கிழக்கு மாகாணம் ஆளுநர் என்ன வாங்க உள்ள போம். புது வருட வாழ்த்துக்கள்.
புது வாழ்த்துக்கள்.
புது வருஷத்தில்
பிறந்த தின வாழ்த்துக்கள் மினிக்கோ. இன்றைக்கு பிறந்த தின மாடுகளை போட்ட
தெரிஞ்சிட்டே. கிராம உத்தியோகத்தருக்கு சமூக வலைத்தளத்தில் அவதூறு, யூடியூபருக்கு எதிராக கிரானில் போராட்டம். பாருங்களேன், கதைப்பாங்க.
தரணும்னு சொல்லி போட அடுத்த நாள் இங்க இருந்த பொடியனை எல்லாம் கொண்டு போனவங்க போட்டெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு போட்டோம். அப்ப காசு குறையுதுன்னு சொல்லி நாளைக்கு வந்து வாங்கி தரேன்டாங்க. இன்றைக்கு அதுல முடிவு என்னன்றது எங்களுக்கு தெரியும். நாங்க
வந்த காசுனா எடுத்துட்டு இல்லையா? அதுல வந்து ஆர்ப்பாட்டம் செய்தாக்கள் யார் தெரியுமா? போன வருஷம் வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டு மக்கள் பாவம் கஷ்டப்படுறாங்களே என்று சொல்லி எனக்கு வந்து தகவல் அடிப்படையில் 3 கிராமத்துக்கும் நான் அங்க கிராமத்துல சாமான் எல்லாம் எடுத்து ஆத்த கடந்து 2 நாள் நாங்கள் மினக்கிட்டுனாங்க. ஆத்த கடந்து அவங்களுக்கு கொண்டு நிவாரணம் எல்லாம் கொடுத்து வந்தாங்க. நிவாரணம் வாங்கி சாப்பிட்ட அவ்வளவு பேரும் தான் வந்து இப்போ எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செஞ்சது.
உண்மைக்கு புறம்பான செய்தியை உண்மையாக வந்து சமூக ஊடகங்கள் கட்டுப்படுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கிராமத்தில் வந்து அண்மையில் போய்
சமூக ஊடகத்தை கட்டுப்படுத்தணும். இதுல இப்ப சமூக ஊடகம்னு சொல்றது வந்து இப்ப யூடியூப்பை சொல்லுவாங்க. இப்ப நம்ம இந்த எம்எல்டி பயணத்தை தான் கட்டுப்படுத்தணும். இப்ப இதை வந்து வெளிக்கொண்டதால இந்த திட்டத்தை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். இப்ப
ஓ, அந்த காசு வந்து 7 லட்சம் காசு வைக்கிறது வச்சிருந்தவர் எங்களுக்கு போட்டு இன்னும் வாங்கி தரல. அந்த காசுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. அது இதுக்கு ஒரு விசாரணை நடத்தப்படணும். அவர் தான் முதலாவது ஊழல்வாதி நான் சொல்லிக் கொள்றோம்.
நான் தான் முதலாவது ஊழல்வாதி. இப்ப ஜிஎஸ் வந்து லஞ்சம் வாங்கினதுக்கும் வாய்ஸ் ஆஃப் மனுஷன் போட்டு வாங்கி தராதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதாவது ஐயா, அந்த ஊர்ல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. இது வரைக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு ஆர்ப்பாட்டம் செய்யல. என்ன எவ்வளவு பிரச்சனை இருக்காங்க, அதுக்கு ஆர்ப்பாட்டம் இல்லை. அப்ப எங்கட பெட்ரோல் காசு செலவழிச்சு போய் அந்த ஜிஎஸை பத்தி நாங்க தப்பா போடுறதுக்கு ஜிஎஸோட எனக்கு முன்விரோதம் இருக்கா? இப்ப எங்கட எம்எல்டி திட்டத்தை தடுக்கிறது போராட்டம் நடக்குது.
ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
அது ஆர்ப்பாட்டம் இல்ல இல்ல, இதை பார்த்தோன்னே பயம் வரல, எனக்கு சிரிப்பும் ஒரு வகை.
எப்படி எழுச்சி எப்படி எதிர்த்தாங்க?
அடேப்பா, போன வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு வெள்ளத்துக்கு நிவாரணம் கொடுத்து விடுவாரு.
அங்கீகாரம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
அதுதான்.
உலக அங்கீகாரம் ஒன்று கிடைச்சிருக்கு.
அது அது
அவரோட எதிர்ப்பு உங்களுக்கு அங்கீகாரம்.
எங்களை நம்பி ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வராங்கன்னு சொன்னால், அந்த விஷயத்தை நாங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்து கதைக்கிறோம்னு சொன்னால், அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம். அது வந்து நாங்கள் பொண்டுகள் சென்னை போகிறதுல வந்து இப்போ எனக்கு தெரியுமா, அங்கே இருக்கிற கிராம உத்தியோகத்தர் எனக்கு தெரியுமா ஐயா, அங்கே இருக்கிற மகளிர் சங்கம் தான் வந்து அவங்களோட வாயில வந்து சொல்றாங்க. பாருங்க.
ரெண்டு பிரச்சனை, லஞ்சம் இல்ல ஊழல் இல்ல. ஜனாதிபதி சொல்றாரு லஞ்சம் ஊழல் எந்த அதிகாரி செஞ்சாலும் அதுக்கு நாங்க முடிவெடுப்போம், நான் தக்க முடிவெடுப்பேன் சொல்றாரு ஜனாதிபதி சொல்றாரு. நான் டிவில செய்தியில கேட்டுனாங்க. அந்த முடிவு எங்களுக்கு இந்த கிராமத்துக்கு எடுத்து தரணும். காணாம போனாங்களுக்கு கிட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய் காசு வந்த ஒரு குடும்பத்துக்கு.
ஓகே.
அப்ப வந்த காசுல ஜிஎஸ்டிக்கு ஒரு பங்கு 5000, 2000, 3000 சாராயம் கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
அது நீங்க செய்கிற பணி நல்ல பணி. நீங்க கிராமம் இப்படி ஒரு தியாகத்தோடு செய்கிறது பெரிய பணி. உங்களை பிரச்சனை கொண்டு வர்றது பெரிய ஒரு பணி. அந்த பணியை நீங்க தொடர்வதற்கு ஆளுநர் அவர்களும் உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. அதுக்கு நானும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கேன் மட்டக்களப்பு மாவட்டத்தில். எனவே நீங்கள் தைரியமாக இந்த மக்கள் உங்களை நம்பி உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படுமோ தீர்க்கப்படாத பிரச்சனை மக்களுக்கு இல்லை.
அதான்.
உங்களோட பிரச்சனையை உரிய இடத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
இப்போ என்ன நம்பி சொல்ற விஷயத்த கண்டிப்பா நான் கௌரவ ஆளுநர்கிட்ட கொண்டு சேர்ப்பேன். நான் வீடியோ எடுத்து போட்டு கொண்டு சேர்க்காம விட்டேன்னு சொன்னா அப்ப நாங்க இது செய்யறதுக்கு அர்த்தமே இல்லை.
அரசாங்க அதிகாரிகள் மட்டும்தான் மக்களின் பிரச்சனையை கொண்டு போய் செல்ல வேண்டிய தேவையில்லை. எனவே யார் வந்தாலும் மக்களின் பிரச்சனை கேட்டால் அதுக்கு மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும்.
வந்து ஊழலை வந்து வெளிக்கொண்டு வராது, அதான் எங்களோட நோக்கம். அவங்க இந்த பிரச்சனை மட்டும் கதைக்கலையா, ஜிஎஸ்டி பிரச்சனை மட்டும் என்ன பத்தி கதைக்கல, அவங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக எல்லா பிரச்சனையும் வந்து கதைச்சிருக்காங்க.